மகேன், நேத்து ராவு விடிய விடியா காட்டி எலெக்ஷன் ரிசல்ட் பார்த்துட்டு வந்தவா என்ன?
ஓய், அவ்வளோ ராவா காட்டியும் பார்க்கல வாப்பா. ஒரு 12, 1 மணி ஆகல மெதுவாக எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். விஷயம் வெளப்பமே.
வெளில பார்த்தா, ஃபோன் எடுத்து பார்த்தா என்ன நடந்தது?
ஓ, வெளில பார்த்தா அட்ரஸ் இல்லை. அதான் சொன்னேன், දිනන්න ඕන දිනන එක ඇඬෙන්න නැද්ද හා அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி අලතිගේ පට්ටි வாப்பா இந்த பையன்.
வெளியங்கே போல
வேலை எங்க போவே, நம்ம என் தலையை தின்னுவது. என்னாண்டு கேட்க எலெக்ஷன் காலத்தில் ஃபுல் ஷில்பி உண்டு நாங்கள் போட்ட சின்ன சின்ன சில்பியாக போட்டு அப்பாட்ட விட்டு ஃபேஸ்புக்கில் இருந்தாலும் அங்கே இருந்தாலும் இங்கே இருந்தாலும் போஸ்டர் அடிக்கின்றாலும் மீட்டிங்களுக்கு போனாலும் பொடியம்மாறன் வேறு கட்சியில் சப்போர்ட் பண்ணுவேன்னு நோண்டி போட்டு கூட அப்படி சும்மா நெருப்பு மாதிரி. இப்போ நீ எங்கட ஒரு மூட்டில் நாங்களும் மூட்டில் வெளியே தலை காட்டே இல்லை.
சரி, சரி, இப்போ நிசாமா வீட்டுக்கு போய்த்துட்டு வா.
நிசாம திரும்பியாலும் பார்க்கல.
அதான் ஒவ்வொரு கட்சியும் தலையை மேல தூக்கி வச்சுக்கொண்டு ஆட்டக்குள்ளே யோசிச்சிக்கோணும். இந்த மாதிரி நிலைமை உண்டாயினாக்கா முகம் கொடுக்க அளவுக்கு கடைக்கு போகணும். விளங்கினா? மற்றவங்கள பாய்ச்சி கொண்டு அடுத்தவங்கள ஒண்டி போட்டுக்கொண்டு கேம கேட்டி கொண்டு அப்படி ஈக்கப்படாது. சும்மா சரி தோத்தாக்கள் முகம் கொடுக்க எப்படின்னு சொல்லி நான் யோசிச்சிக்கோணும்.
இல்லை, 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 போயில, போயில, இப்போ எல்லாம் பட்ட கோவத்தில் நிற்கியாகி வேணோட. நிசாம் கோல்.
பேசு, பேசு, ஞானமா பேசு.
எனக்குண்டா பேசல, நீங்க பேசுங்க.
ஹலோ.
அடே மச்சான், இது அந்திக்கு வந்து எங்க வீட்ல சின்ன சாப்பாடு உண்டு, சரியா? இந்த பொடியமாரில் வார நீயும் கட்டாயம் வா. இங்கே வீட்டுக்கு வாரேன்னு சொல்லி பார்த்து பார்த்து இந்த நீ வரோம் இல்லை, நேற்று ராவு நேரத்தோட எஸ்கேப் ஆகி போயிட்டு.
அவன் நான் பாப்பா அவனை.
<laughs> அங்கிள், அங்கிள், சாரி அங்கிள், இதை அவனுக்கு செல்லுங்க, மாடு செல்லுங்க, இது அந்திக்கு கொஞ்சம் வர சொல்லி எங்க வீட்டு சாப்பாடு உண்டிக்கிற சொல்லி.
அவன் இது வரையலாம், இந்த எலெக்ஷன் டைம்ல எல்லாம் உங்களுக்கு நோண்டி போட்டா, நீங்களும் பேச மாட்டா, கோவம் லீக் பண்ணி சொல்லி வரையலான்னு சொல்லி நானும் சேர்ந்து சும்மா பேசுறோம், சரி, அவனுக்கு கேளுவான்.
ஐயோ அங்கிள், அந்த பைத்தியக்காரனுக்கு செல்லுங்க, அந்த பைத்தியக்காரனுக்கு செல்லுங்க. இந்த எலெக்ஷன் டைமுக்கு அங்கே நிற்கிற நாங்கள் அவங்க எல்லாம் வாக்குவாதம் அப்படி போய்க்கு போனதான். அதுக்கு இந்த அரசியலையும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் ஒன்றுக்கு மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வாணும்னு சொல்லுங்க. அரசியல் வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேற. அரசியல் ஒத்தொத்தருக்கு அவங்களோட இதுகள் இதா கேள்வி அங்கிளே, அவங்களுக்கு விருப்பமான மாதிரி. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி சொல்லி அப்படி இல்லை. அடுத்தது அங்கிள், இந்த 5 வருஷத்துக்கு ஒருக்க வார எலெக்ஷனுக்காக வேண்டி இந்த ஒன்றுக்கு நிற்க பொடியமார பாய்ச்சி கொள்ள மோனேன்னு உண்டு அவனுடைய அந்த டைமுக்கு அப்படி இப்படி நோண்டி போட்டதான். ஆனதுக்கு இப்போ அதெல்லாம் முடிஞ்சு.
அதுதான், அதுதான் பாய், அதுதான், அதுதான், அதுதான். 5 வருஷத்துக்கு ஒருக்க வார எலெக்ஷனுக்காக வேண்டி கூட்டாளி வார பாய்ச்சி கொள்வது அதுதான் சரி. டேய், எங்கட காலத்துல தாண்டா எலெக்ஷன் ஒன்று முடிஞ்சாக வெத்தின கட்சி, தோத்த கட்சியில வீட்டுல அடிக்கிறதும், அந்த எலெக்ஷன் சப்போர்ட் பண்ண அடிக்கிறதும், போஸ்டர் ஒட்டினவனுக்கு அடிக்கிறதும், பெரிய சண்டையும் கூத்தும் பெரிய சச்சரவும். இப்போ அப்படி இல்லடா, மனுஷன் எல்லாம் அப்டேட் முன்னேறி மூளை யோசிக்க. இப்போ அப்படி இது சண்டை பிடிக்கல. இன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்சா நாளைக்கு எல்லா கட்சியிலையும் சப்போர்ட் பண்ணணும், கொண்டு கழுத்துல கையை போட்டு போவாங்க. அதுதான்டா முன்னேறின நாடுன்னு சொல்லு. நாடு முன்னேறுன்னு சொல்லு, இந்த சல்லியால பணத்தால மட்டுமில்லை முன்னேறு, அறிவால முன்னேறு, இந்த மனசால முன்னேறு, மனுஷத்தனத்தால முன்னேறு. அதுதான்டா முன்னேறுன்னு சொல்லி அதுதான் முன்னேறு நாடு.
These nuts, these nuts, these nuts, D D D.